இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி பதினேழு அக்டோபர் வியாழக்கிழமை, பிரதமை, ஹஸ்தம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்னு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினஞ்சிலிருந்து ஒன்னு பதினஞ்சு வரை. மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவுகாலம் காலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை. மாலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. மாலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் வெற்றி, ரிஷபம் கோபம், மிதுனம் குழப்பம், கடகம் விருப்பம், சிம்மம் அச்சம், கன்னி பாராட்டு, துலாம் நன்மை, விருச்சிகம் வாழ்வு, தனுஷு சிந்தனை, மகரம் பணிவு, கும்பம் ஆதரவு, மீனம் சுபம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.